Hi, this is Ghibran here. ரோட்டோட டீ கடையில் ஆரம்பித்து சோஷியல் மீடியா வர அதிகமாக உச்சரிக்கப்படுற வார்த்தைகள் stress, trauma, depression, anxiety, panic தாங்க. இது எல்லாத்துக்குமே ரூட் காஸாக இருக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். அது என்ன விஷயம்னு சொல்லி அதுக்கான சொல்யூஷனும் இந்த கதை நமக்கு கொடுக்க போகுது. ஸோ கவனமாக கேளுங்க. Let peace be upon you. ஒரு ஊரில் ஒரு முனிவர் இருந்தார். அந்த முனிவருக்கு 4 சீடர்கள் இருந்தாங்க. அந்த முனிவர் தன்னோட சீடர்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு வாழ்க்கை பாடத்தை சொல்லிக் கொடுக்கறது வழக்கம். அவங்களும் அதை கேட்டுக்கிட்டு அதன்படி ஃபாலோ பண்ணி நடப்பாங்க. ஒரு நாள் அந்த குருவும் அவரோட 4 சீடர்களும் ஒரு ஆத்தங்கரை பக்கத்துல வாக்கிங் போயிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஆத்தங்கரை ஓரத்துல ஒரு ஆள் ஒரு மாட்டோட கழுத்துல கயிறை கட்டி இழுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அதை பார்த்து நம்ம குரு அவரோட 4 சீடர்களையும் கூப்பிட்டு, இந்த மாடு இந்த மனுஷன் இவங்க 2 பேத்துல யாருக்கு யார் அடிமைன்னு கேக்குறாரு. அதுக்கு அந்த 4 சீடர்களும் கோரஸா, அந்த மாட்டோட பிடி அந்த மனுஷனோட கையில இருக்கு, அதோட அவர் கூட்டிட்டு போற இடங்களுக்கெல்லாம் அந்த மாடு போய் ஆகணும், எல்லா விதத்திலையும் அந்த மாடு அந்த மனுஷன் மேல டிபெண்டா இருக்கு, அதனால சந்தேகமே இல்லாம அந்த மாடு தான் ஐயா அந்த மனுஷனுக்கு அடிமைன்னு சொல்றாங்க. அதை கேட்ட அந்த முனிவர் எதுவும் பேசாம ஒரு நிமிஷம் மௌனமா இருக்காரு. அந்த 4 சீடர்களும் அவரை குழப்பத்தோட பாக்குறாங்க. அப்போ திடீர்னு அவரு தன்னோட பாக்கெட்ல இருந்த ஒரு கத்திரிக்கோலை எடுத்து மாட்டோட கழுத்துல கட்டி இருந்த கயிறை கட் பண்ணி விடுறாரு. கயிறு அருந்து போனதும் அந்த மாடு அந்த மனுஷனை விட்டு வேகமா தப்பிச்சு ஓட ஆரம்பிக்குது. அந்த மனுஷனும் அந்த மாட்டை பிடிக்கிறதுக்காக அது பின்னாடியே ஓட ஆரம்பிச்சான். இதை பார்த்த சீடர்கள் 4 பேரும் நடந்தது ஒன்னும் புரியாம யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அப்போ நம்ம முனிவர் அவங்க கிட்ட வந்து, அந்த மாட்டுக்கு அந்த மனுஷன் மேல எந்த இன்ட்ரெஸ்டும் இல்ல, அந்த மனுஷன் தான் அந்த மாட்டு மேல ரொம்ப ஈடுபாடா இருந்தான், அந்த மாட்டை போலதான் நம்ம மனசுல தோணுற எண்ணங்களும் அதையெல்லாம் நாம இழுத்து புடிச்சுக்கிட்டு சுத்திட்டு இருக்கோம், அது மேல அதிக ஈடுபாடு வச்சு நம்மளோட நிம்மதியை கெடுத்துக்கிறோம். என்னைக்கு நாம நம்ம எண்ணங்கள் மேல இருக்கிற ஆர்வத்தை கட் பண்றோமோ அன்னைக்கு அந்த எண்ணங்களும் அது பத்தின குழப்பங்களும் நம்மளை விட்டு காணாம போய் அப்படியே மறைஞ்சு போயிடும். நாமளும் எதோடையும் அட்டாச் ஆகாம நிம்மதியா ஃப்ரீயா இருப்போம். இதுதான் இந்த இன்சிடென்ட்ல இருந்து நீங்க கத்துக்க வேண்டிய பாடம்னு சொல்றாரு. வெரி சிம்பிள்ங்க. நாம போற பாதையில இருந்து நாம ஒரு முள்ளை எடுக்கிறோம்னா அதை நாம என்ன பண்ணுவோம்? கையில இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு அது குத்துற அந்த வலியையும் அந்த வலி தர்ற ரத்தத்தையும் அனுபவிப்போமா? இல்ல அதை நம்ம கையில கால்ல குத்திடக்கூடாதுன்னு ஒரு ஓரமா தூக்கி வீசுவோமா? நல்ல அறிவுள்ள யாரா இருந்தாலும் ரெண்டாவதா சொன்ன விஷயத்தை தான் செய்வோம். அப்புறம் ஏங்க நம்ம வாழ்க்கையில வர்ற பிரச்சனைகளையும் அது சம்பந்தப்பட்ட குழப்பமான எண்ணங்களையும் மட்டும் இறுக்கமா பிடிச்சுக்கிட்டு அதோட வலியை அனுபவிச்சுட்டு இருக்கோம்? உங்களுக்கு இந்த லாஜிக் புரியுது தானே? ஆக்சுவலி பிரச்சனை முள்ளு மேல இல்ல, நீங்க அந்த முள்ளை இறுக்கமா பிடிச்சிருக்கீங்க பாருங்க, உங்களோட அந்த பிடியில தான் பிரச்சனை. முள்ளோட இயல்பு குத்துறது தான். அது ஒரு பக்கம் இருந்தாலும் முள்ளோ மலரோ எதை பத்தியும் கவலைப்படாம இருக்கிறது மட்டும் நம்மளோட இயல்பா வச்சுக்கோங்க. ஸோ எல்லாத்தையும் கொஞ்சம் ஃப்ரீயா விடுங்க, சில் பண்ணுங்க. Let no strings be attached to your heart and mind. உன் வாழ்க்கை உன் கையில்.